தம்ப்நெயில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு. Xavier. நான் அடித்து சொல்லுவேன், கண்டிப்பாக இந்த நபரை நீங்கள் ஒரு தடவையாவது பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியாவில். நம்ம எல்லாருமே இந்த நபரோட மீம்ஸை பார்த்துருப்போம். அந்த மீம்ஸில் உள்ள கமெண்ட் செக்ஷன்லேயும் இவரோட கமெண்ட்ஸை வந்து நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். அந்த மீம் எவ்வளோ ஃபன்னியாக இருக்குதோ அதோட ஃபன்னியாக இவரோட கமெண்ட்ஸ் வந்து இருக்கும். யார் இந்த Xavier? இவரோட உண்மையான நேம் என்னது? இவர் இந்தியானா? எதுக்கு இவர் ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாரு? எப்படி இவருக்கு இவ்வளோ ஃபேன் ஃபாலோயிங் இருக்காங்க? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவரோட ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட மீம்ஸை பார்த்துட்டு வருவோம் வாங்க. Xavierோட ஒரிஜினல் நேம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பக்காலு பபிட்டோ. இதுதான் அவரோட ஒரிஜினல் நேம். இவர் இந்தியன் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜூலை மாசத்துல இவர் ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாரு. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உனக்கெல்லாம் எதுக்குப்பா ட்விட்டர் அக்கௌண்ட், உன்னையெல்லாம் யாரு ஃபாலோ பண்ண போறா அப்படின்னு. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து ஒரு பெட்டை வைக்காங்க. சரி, நீ ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்ட, உனக்கு ஒரு ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்தாங்கன்னா நாங்கள் வந்து உனக்கு பத்தாயிரம் டாலர்ஸ் தருவோம் அப்படின்னு. Xavierும் அதுக்கு ஓகேன்னு சொல்றாரு. அப்புறம் என்னங்க, ரெஸ்ட் இன் ஹிஸ்ட்ரி தான். அப்பத்துல இருந்து அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல ஃபன்னி memes வரதா இருக்கட்டும், வேற ஃபன்னி கமெண்ட்ஸ் வரதா இருக்கட்டும், மக்களுக்கு எல்லாமே அது ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட் ஃபாலோவர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் ஃபாலோவர்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கையும் அவர் சும்மா விடல. ஃபேஸ்புக்லேயும் ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸை அவர் கெயின் பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவர்கிட்ட போட்ட பந்தயத்தில் இவர் ஜெயிக்காரு. அந்த பத்தாயிரம் டாலரையும் இவர் வாங்கியிருந்தாரு. சோஷியல் மீடியாவில் Xavierங்கிற பேரில் நிறையாவே அக்கௌண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அது எதுவுமே ஒரிஜினல் அக்கௌண்ட் கிடையாது. ஆனால் சில காரணமாக அவர் தன்னோட ஒரிஜினல் அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட மீம்ஸாக இருக்கட்டும், வேற அவர் பேரில் வர கமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கு தனியாகவே ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக இதுதான் Xavierோட ஸ்டோரி. இன்னொரு பக்கம் Xavierஐ பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பத்தாயிரம் டாலர் ஜெயிச்சார் இல்லையா, அதை வச்சு அவர் வந்து ஒரு கேஸ் ஸ்டேஷன் வாங்கியிருக்காரு அப்படின்னு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. உங்களுக்கு Xavierஐ பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.